எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Malliga Narayanan YouTube channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, பருப்பு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்.
இது வந்து பருப்பு உருண்டைங்க. இது வந்து கடலப்பருப்பு. கடலப்பருப்பு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். வெல்லம் அரை கப்பு எடுத்திருக்கேன். தேங்காய் முக்கால் கப்பு, மைதா முக்கால் கப்பு, தண்ணி, எண்ணெய், உப்பு தூள், ஏலக்காய் தூள். ஒரு குக்கரில் வந்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேங்க. அப்புறம் அரை கப் தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சி வச்சுருக்கேன். வெல்லத்தில் வந்து பாகு காய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த பருப்பில் வந்து இந்த பாகை ஊற்ற பாகில் வந்து பாகு காய்ச்சி வச்சுருக்கேன். இதில் போட்டுரும். அந்த இதை கலக்கிட்டு சொல்கிறேன். இந்த பருப்பை வெந்த பருப்பில் இந்த வெள்ளை பாகை ஊற்றி இப்படி கலக்கணுங்க. அடுப்பு ஆனில் இருக்குங்க. அப்படியே வேக கலக்கணுங்க. தேங்காயும் அப்படியே போட்டுக்கணும். அடுப்பு வந்து ஆனில் தான் இருக்குது. அப்படியே ஒரு ப பத்து நிமிஷம் அப்படியே வதக்கணுங்க. இப்படி நல்லா வதக்கிட்டுங்க. மிக்சியில் ரெண்டு சுற்று சுற்றிக்கணும். மிக்சியில் சுற்றிக்கணும். அப்புறம் மிக்சியில் போட்டு இப்படி அரைச்சி வச்சுருக்கேன். இப்படி உருண்டை பிடிச்சிக்கணும். இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுக்கணுங்க. அப்புறம் மைதாவுக்கு வந்து ஊற்றி உப்பு உப்பு தூள் போடணும். இந்த மாதிரி கலந்துக்கணுங்க. மாவு மைதா மாவு இப்படி கலந்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ எண்ணெயில் போடுறேங்க. மாதிரி இப்போ இந்த மாதிரி எடுத்துருக்கேன், போடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு எடுக்கணும். இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். ஸ்லோவில் வச்சு வேகணும். இந்த மாதிரி வெந்தோடனே எடுத்துடணுங்க. இதில் போட்டால் எண்ணெய் வடிஞ்சு
அவ்வளோதான் கடல உருண்டை. அவ்வளோதான், பருப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.